பிக் பாஸ் லைவ்ல ஒரு ப்ரோமோ ஒன்று பார்த்துருப்பீங்க. நாலாவது ப்ரோமோன்னு ஒன்று நடந்துச்சு. அது லைவ் செக்மெண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷமா போச்சு அந்த சண்டை. அடா பாவிங்களா, இப்போதான்டா புரியுது பிக் பாஸ் ஏன்டா அந்த ஸ்டேட்டஸ் போட்டாரு. ஏப்பா கடவுளே, இந்த யூனிவர்ஸ் எனக்கு அவ்வளோ ஸ்பேஷன்ஸை எல்லா லெவல்லையும் கொடுக்கணுன்ற மாதிரி இப்போ புரியுதுன்னு போட்டார்ல, இப்போதான் புரியுது அதுக்கான காரணம் என்னன்றது. பிக் பாஸையும் மதிக்கல, டாஸ்க் வந்துருச்சு, அந்த டாஸ்கையும் ஃபாலோ பண்ணலன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்னா ரெண்டா, அதுவும் வார்த்தைகளை மாத்தி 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 விட்டு ஒரு பெரிய கையாஸ் நடந்திருக்கு. இதை பத்தி முழுசா பாத்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியா இருக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா போயிட்டு விக்ரம் லெட்டர் படிக்க போயிட்டு வராரு. ஸோ கரெக்டான சுச்சுவேஷன் மாட்டிக்கிச்சுரா அப்படின்ற மாதிரி ரெட்ரோ இது மாடர்ன் டீம் பிளான் பண்ணி காலில இருந்து போட்டு நேற்று நைட்ல இருந்து போட்டுருக்க திட்டம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நியர்லி வந்து ஒரு 16 மணி நேரம் திட்டம் போட்டிருக்காங்க. அதை செயல்படுத்தும் முறை வந்து கரெக்டாக மாட்டிக்கிச்சு. ஸோ விக்ரம் எல்லாரும் வந்து உட்கார்றாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒருத்தர் வரல, அந்த இடத்துல நகையை பாதுகாத்துட்டே இருந்தாங்க Subiksha. இல்லை ஃபைனலாக வந்து லெட்டர் படிக்கும்போது பிளாங்கெட்டை எடுத்துக்கிட்டு லெட்டர் படிச்சுட்டு இருக்காரு. சைலண்டா அப்படியே வினோத் ஓடுறார். ஃபர்ஸ்ட் வினோத் போய் பிளாங்கெட்ல மடிக்கிறாரு, கமருதீன் போறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி போறார். மறைச்சிட்டு ஒரு பக்கம் பின்னாடியே Subiksha புயல் வேகத்துல போறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏர்லயே பறக்குறாங்க அரோரா அப்படின்ற மாதிரி ஏர்ல போயிட்டு அரோரா கமருதீன் ஹோல்ட் பண்ணும்போது நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த நெக்லஸை கை மாத்தணும். நெக்லஸை கை மாத்துறது என்னன்னா, கமருதீன் கொடுக்கப்பட்ட திட்டம் என்னன்னா, அவர் ஒரு டம்மி பொருளை தூக்கி மேலே அடிக்கணும், கமருதீனோட பொருள். ஸோ வினோத் தான் அந்த நெக்லஸை வச்சுக்கணும். ஆக்சுவலா இதுதான் திட்டம். இப்ப வினோத் கையில கொடுக்கும்போது அந்த நெக்லஸ் கீழே விழுந்துருச்சு. Subiksha அதை கரெக்டா பார்த்து நோட் பண்ணிட்டு படுத்துட்டா. Subiksha அந்த நெக்லஸை பார்த்துட்டு படுத்துட்டா. வெளியே ஒரு பக்கம் அரோரா வந்து கமருதீன் துரத்திக்கிட்ட, இன்னொரு பக்கம் சபரியை துரத்திக்கிட்டு அமித் போயிட்டார். வெளியே இப்படிலாம் ஓடுறாங்க, சம கையாசு. ஒரு பக்கம் Subiksha கையில நெக்லஸ் இருக்குன்னு அவ கண்டுபிடிச்சி கத்துறா. மத்தவங்க எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு எது நகைன்னு கூட தெரியாம டம்மியை போட்டு அடிக்கிறேன்ற மாதிரி அரோராவோட எதையோ ஒன்று தூக்கி வெளியே ஸ்டாப்ல கமருதீன். இன்னொரு பக்கம் கானா வினோத்லாம் ஓகே ஓகே பக்காவா பண்ணிட்டோம் சூப்பர் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள வந்தா கடைசியில பாத்தீங்கன்னா நகை இங்க இருக்கே, ஏதோ இங்க இருக்கே அப்படின்ற மாதிரி காட்டுற நிலைமை. இன்னொரு பக்கம் அமித்லாம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாப்புல போயிட்டு செக் பண்ண போறாரு சபரியை. செக் பண்ண போயிட்டு கானா வினோத் தள்ள இவர் போய் செக் பண்ண அப்படின்ற மாதிரி சம்பவம் நடந்துட்டே இருக்கு. ஒரு பாயிண்ட்ல நகை இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரிச்சு விடுறாங்க. நகை இருக்குன்னு சொல்லிட்டு Subiksha காப்பாத்துனது வந்து ஆனா பாராட்டணும் சுபிக்ஷாவை, சென்சிபிளா அதை பார்த்த விஷயம் சூப்பர். அடுத்து என்ன பண்றாங்க, எடுத்துன்னு வந்து நகையை வைங்க அப்படின்ற மாதிரி கையாஸ் மாத்தி மாத்தி கையாஸ் நடக்குது, சண்டை நடக்குது. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மொக்க ஆட்டம், அசிங்கமான ஆட்டம் அப்படின்ற மாதிரி இவர் பேச, யாரு இவர் பேசுறாரு, யாரு கானா வினோத், மொக்க ஆட்டம் அசிங்கமான ஆட்டம் அப்படின்ற மாதிரி சொல்றதா இருக்கட்டும். இங்க வந்து ஏன் இப்படிலாம் விளையாடுறீங்க, எதுக்கு இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி சண்டை நடக்குது. கானா வினோத்துக்கும் இவருக்கும் ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வரும்ல அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி உட்காரியா உட்காரியா அப்படின்னு இவர் பேச, கிளம்பு போ கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல வந்து அமித் டென்ஷன் ஆயிட்டார். நான் தொடவே இல்லை சபரிய, தொட்டம் தொட்டம்லாம் பேசாதீங்க, நான் தொடவே இல்லை, இப்படிதான் பண்ண, எதுக்கு லாக் பண்ணீங்க எங்க, அப்படி ஓல்டு தாங்க பண்ண, நான் தொடவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி அங்க வினோத்துக்கும் இவருக்கும் முட்டிக்கிச்சு, அமித்துக்கும். இப்படி முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு கானா வினோத் செம டென்ஷன் ஆயிட்டார். ஏன்னா நெக்லஸை திருடுறதுக்கு காலில இருந்து திட்டம் போட்டிருக்கோம், பல ஏரியாவை நான் பார்த்து வச்சிருக்கேன், கடைசியில நெக்லஸை திருட முடியலையே அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதுல என்ன பண்ணிட்டீங்கன்னா கூட இருக்கவங்களே துரோகம் பண்ணிட்டீங்களா, டேய் துரோகவாதிங்களா, எவனோ நம்ம டீம்ல இருக்கவன் தான் துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் ஃபர்ஸ்ட் விடுறாரு. துரோகம் பண்ணிட்டீங்கன்னும் போது நான் கெட்ட பேர் எடுக்கணுமா, இதெல்லாம் பண்ணிட்டு நான் கெட்ட பேர் எடுக்கணுமான்ற மாதிரி கானா வினோத். உடனே எப்ஜி நான்லாம் பண்ணலப்பா, நான் எதுவுமே சொல்லி தரல, எதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, என்ன கேட்காதீங்கன்ட்டு. உடனே சபரி, நாங்க என்ன துரோகம் பண்ணோம், எதுக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணோம், நீ சொல்லுங்க, நாங்க ஏதாவது துரோகம் பண்ணோமா, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீன்ற மாதிரி கானா வினோத்துக்கும் அங்க கையாஸ் நடக்குது. மாத்தி மாத்தி கையாஸ் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஸோ நெக்லஸை வைங்க வைங்கன்ற மாதிரி சொல்றாங்க. நெக்லஸை வைக்க சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் அங்க விவாதம் ஸ்டார்ட் ஆயிட்டு ரவுண்டு 2 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்னன்னா திரும்ப லெட்டர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப சேம் சினாரியோ, ஃபர்ஸ்ட் டைம் இப்படிதான் முடிஞ்சிருச்சு. திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப ஆற லெட்டர் படிக்கிறாரு, திரும்ப கானா வினோத், அதே கானா வினோத் ஓடுறாரு. நீங்க ஒரு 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 விஷுவல்ஸ் ஒரு ஃபியூ டேஸ்க்கு பேக் போகலாம், 2 வாரத்துக்கு முன்னாடி கனிக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு 4 செக்மெண்ட் நடந்துச்சுல, அதே செக்மெண்ட் நான் இன்னைக்கு பார்த்தேன். கானா வினோத் இப்படி வராரு, அரோரா இப்படி போயிட்டு அரோரா கானா வினோத் இடிச்சு அரோரா கீழே விழுறா. கீழே விழும்போது கரெக்டா அந்த நகை இருக்குல்ல, அந்த நகை வைக்கிற அந்த இது அது கீழே விழுது. அப்படியே என்ன பண்ணிட்டா, அரோரா அதை போட்டு ஹோல்டு பண்ணிட்டான். பிளாங்கெட் எடுத்துட்டு வரும்போது விழுந்துட்டா, நகையும் கீழே விழுந்துருச்சு. அந்த நகையை பிடிச்சி எப்படி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சுபி ஹோல்டு பண்ணாலோ செகண்ட் ரவுண்ட்ல அரோரா ஹோல்டு பண்றா, பின்னாடியே சுபி கிபின்ற மாதிரி அங்க ஒரு பெரிய ஒரு 4-5 பேர், அதுல யார் யாரை மெரிச்சா யார் யார் மேல விழுந்தானே தெரியல. அது டப்பு டப்புன்னு சீக்வன்ஸா நடக்கும்போது ஒரு பாயிண்ட்ல பார்க்க கத்துறாங்க ஒரு பக்கம், காலு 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 அப்படின்னும் போது சுபி வார்த்தை விட்டுறாங்க, நாய்ங்களா சீ அப்படின்ற மாதிரி சுபி வார்த்தைகள் விட்டுறாங்க. அங்க பெரிய கலவரமாகுது. பார்த்து விளையாடுங்க தான், ஏன்னா அது கண்ணாடி இருங்க, கண்ணாடி கிண்ணாடி உழுந்து உடஞ்சி ஏதாவது ஏதாவது ஆச்சுன்னு வச்சுங்களேன், அது ரிஸ்க் தான். அங்க அப்படி ஒரு கேஸ் நடந்துருச்சு. திரும்ப அது ஸோ அந்த நகையை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அரோரா நகையை வச்சுக்கிட்டு அங்க ஒரு சண்டை மாத்தி மாத்தி வாக்குவாதங்கள் எல்லாம் நடக்குது. இப்போ சாண்ட்ரா வந்து எதுக்கு இப்படி கேவலமா விளையாடுறாங்க அவங்க, அப்பெல்லாம் பண்ணக்கூடாது இப்படின்ற மாதிரி பிரஜன் திட்ட போறாரு. சாண்ட்ரா வந்து நீ உன் வேலையை பாரு, இது ஒரு டாஸ்க்கை பாரு, இப்பெல்லாம் சீரியஸா எடுத்துக்காது, இப்பெல்லாம் பேசாதன்ற மாதிரி பிரஜன் இவங்க ஒரு பக்கம் எச்சரிக்கிறாங்க. ஓகேவா, இது வந்து எப்படி விளையாடுறீங்க அப்படின்னு நம்ம Subiksha வந்து என்ன சொல்ற, இப்படியா மிதிப்பீங்க, ஏரியா மிதிப்பீங்கன்னு யாரோ மெரிச்சிருக்காங்க, யாரு மெரிச்சாங்களா இல்லையான்னு கூட தெரியல, மெரிச்சிருக்காங்க மெரிச்சிருக்கான்ற மாதிரி சுபிக்ஷாவும் அங்க பேசிட்டு இருக்காங்க. அதுல அரோரா முதுகு பிடிக்கிறா, என்ன ஆச்சுன்னே தெரியல அந்த இடத்துல. இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களான்ற மாதிரி பேசும்போது அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நீங்க எடுத்து வைங்க அந்த நெக்லஸ், எடுத்து வைங்க எடுத்து வைங்கன்றாங்க. அரோரா நான்லாம் எடுத்து வைக்க மாட்டேங்க, இப்பயே எப்படி பண்றீங்கன்னா நாங்க எப்படி வைக்க முடியும், வைக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு வாட்டி அமித் சொல்றாரு, இதுக்கப்புறம் எவனா இங்க எடுத்து பாருங்க வேற மாதிரி ஆயிருமோ, அமித்தோ யாராவது ஒருத்தர் அந்த டைலாக் விடுறாங்க. ஸோ நகையை வைக்க மாட்டோன்ற மாதிரி மாத்தி மாத்தி வாக்குவாதம் போகுது. எப்படி மாத்தி மாத்தி வாக்குவாதம் போகுது. அப்ப பார்வதி வந்து என்னது இது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திவ்யா வந்து கானா வினோத் தான் மிதிச்சாரு, கானா வினோத் தான் இப்படி பண்ணாரு, கானா வினோத் தான் இப்படி போயிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எங்களுக்குமே எக்ஸாக்ட் ஃபுட்டேஜ் தெரியாது அந்த ஃப்ளோல. கானா வினோத்தும் போனார், இடிச்சாரு, பட் அங்க மெரிச்சது யாருன்றது தெரியல. கானா வினோத் தான், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு திவ்யா ஏற வராங்க. இதுக்கு நடுவுல வியானா வந்து ஸோ Subiksha அரோரா மேல விழுந்தது Subiksha தான், இங்கெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி அது டாஸ்க் டாஸ்கா பார்க்கணுன்ற மாதிரி ஏதோ அந்த பேசினோன்னா அங்க காண்டாயிட்டாங்க. வியானா பேசல செம காண்டாயி ஒரு பக்கம் யாரது ஆதிரி இந்த மாதிரிலாம் பேசாத வியானா, உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எதிர்பார்க்கல, ரொம்ப தப்பு சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப தப்பு சொல்லிட்டேன், கம்முன்னு போயிருன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, இந்த பார்வதி இவ்வளவு பேசுறாங்களே வைங்க வைங்கன்ட்டு டாஸ்க்கை, இதுக்கப்புறம் வந்து நீங்க ஏதாவது பண்றதுக்கா அப்படின்னும் போது திரும்ப திவ்யா வந்து பார்வதிக்கு ஒரு போடு என்னன்னா, ஸோ உனக்கு ஒரு டாஸ்க்ல அடிபட்டது அப்புறம் அவ்வளவு பேச்சு பேசினல பார்வதி, அப்போ உனக்கு வந்துட்டு இதுவா இருந்ததுல இப்ப என்ன நடக்குது இங்க, அதை பத்திலாம் நீங்க பேச மாட்டீங்க, இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா பார்வதின்ற மாதிரி அங்க ஒரு போடு. ஆனா பார்வதி என்ன சொல்றா, நேத்து நீங்க டோரை போட்டு லாக் பண்ணீங்களே, நேத்து நீங்க டோரை போட்டு லாக் பண்ணி விளையாண்டீங்களா, டோரை போட்டு லாக் பண்ணி விளையாண்டீங்களான்ற மாதிரி பார்வதி அந்த ஒரு பாயிண்ட்ல ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கேப்டன் ரம்யாவை பார்க்கணுமே, பாவம். ஆனா அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இருந்துச்சுங்க. அந்த பொண்ணு வந்து எல்லாம் வாங்க நான் பேசுறேன் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது, எவனுமே மதிக்கல, எல்லாம் மாத்தி மாத்தி சண்டை தான் போட்டுட்டு இருக்கான்னு அடிச்சுட்டு மாள்றானுங்க மாத்தி மாத்தி, அந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்லயே பிக் பாஸ் வர நிலைமைக்கு ஆகி போச்சு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கன்ற மாதிரி, நெக்லஸ் வச்சாதான் நாங்க வருவோன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க, நாங்க நெக்லஸ் வைக்க மாட்டோன்ற மாதிரி முடிவு. ஆல்ரெடி 2 வாட்டி இப்படி பண்ணிட்டீங்க, மூணாவது வாட்டி நம்பிலாம் வைக்க முடியாது, எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, நாங்க கொடுக்கவே மாட்டோன்ற மாதிரி அரோரெல்லாம் வைக்க முடியாதுங்க, என்ன பண்றீங்க பண்ணிக்கங்கன்ற மாதிரி இவங்க நின்ட்டாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நெக்லஸே உடஞ்சு போயிருக்குது, அதை மாற்ற இடம் உடஞ்சு போச்சு, கமருதுன்னு தான் உடஞ்சு, கமருதுனால உடஞ்சு போச்சுன்றதால நெக்லஸ் வைக்க முடியாது, என்ன பண்றீங்க பண்ணுங்கன்ற முடிவு எடுத்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்வதி நாங்கள் வச்சாதான் வருவோம், லெட்டர் படிக்க விக்ரம் போய் படிக்கிறான், அவனை போய் 3 பேர் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது மார்க் பண்றது தப்பு. அது கமருதீன் பண்றாரு, பார்வதி பண்றாங்க, கானா வினோத். ஸோ அவர் லெட்டர் படிக்கிறார் தப்பு. ஸோ லெட்டர் படிக்கிறது கூப்பிட்டாலும் வந்து உட்கார மாட்டாங்க, அங்க சண்டை மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, இவரு எஃப்ஜே வந்து இப்படி வந்து கேப்டன் வந்து அழுதுட்டு போயிட்டாங்க. கேப்டன் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு அழுதுட்டு போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க, என்னால முடியலடா, கத்தி கத்தி எவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்றதுன்ற மாதிரி கேப்டன் அழுகுறாங்க. சபரி இதுல கன்சோல் பண்ண ட்ரை பண்ணான். சபரி ஜெயிலுக்கு போனோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க நடுவுல. சபரி வந்து நான் ஜெயிலுக்கு போறேன் இதெல்லாம் போறேன் அப்படின்றதையும் சபரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கன்சோல் பண்ண ட்ரை பண்றான். பிக் பாஸ் கூப்பிடுறாரு, பிக் பாஸ் மதிப்பு கேட்கணும், பிக் பாஸ் மதிக்கிறவங்க உட்காருங்கன்ற மாதிரி சொன்னாலும் எவனுமே கேட்கறதில்ல. ஒரு டீம் இந்த டீம் கேட்குது, அந்த ரெட்ரோ சினிமா கேட்குது, மாடர்ன் சினிமா வந்து நகையை வச்சாதான்ற ஒரு முடிவுல இருக்காங்க. இதுல ரம்யா பிரேக் அவுட் ஆகிட்டு போய் அழுவ, ரம்யா வந்து அங்க ஆறுதல் பண்ணி கூட்டு வராங்க. ஸோ பிக் பாஸ் பேச்சை கேட்டா கேட்கட்டும், நீ வந்து சொல்றவங்க உட்காரட்டும்ன்ற மாதிரி ரம்யா வந்து அட்ரஸ் பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு வாட்டி டாஸ்க் அட்டன் பண்ணீங்க, தோத்துட்டீங்களே, ரெண்டாவது வாட்டி ஏன்னு பேசும்போது உடனே காணா வேணாம் திரும்ப ரைஸ் ஆகிறாரு. எப்படி நீ ரெண்டாவது வாட்டி இது நாமினேஷன் ப்ரீவாஸ்மா 10 வாட்டி கூட நான் ட்ரை பண்ணுவேன் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரம்யா பேச உடனே நேற்று நைட் என்ன பண்ணீங்கன்ற மாதிரி ரம்யா அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்தேன். கேப்டனா பேசும்போது எந்த சைடுமே ரம்யா எடுத்துடக்கூடாது, பட் இந்த இடத்துல வந்து நேற்று என்ன பண்றீங்கன்ற மாதிரி அவங்களுக்கு அவுட் ஆச்சு அதை பேசணுன்னு அப்படியே அப்படியே எஃப்ஜே பக்கமும் போகுது. ஸோ இவர் பேச அப்படியே எஃப்ஜே பக்கம் திரும்பணும்னு எஃப்ஜே வந்து கேட்டான், நீங்க என்ன கிழிச்சிங்கன்ற மாதிரி கமருதீன் கேட்க, கமருதீன் ஏற இதெல்லாம் ஏற நைட்டு நான் முழிச்சிட்டு இருந்தேனா, நீ 3 நாள் சொன்னீங்க, 3 நாளே தப்பு, 2 நாள் தான் ஒழுங்கா கணக்கு பண்றான்ற மாதிரி அங்க ஒரு கமருதீனுக்கு ஒரு போடு போட்டான் எஃப்ஜே. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ, அவ கூட சேர்ந்து கேம் விளையாடுவ, அவ கூட இது பண்ணிருப்பேன்ட்டு அதானே பண்றாங்க கேம்ல. லிட்டரலி பார்வதியும் கமருதீனும் அதான் பண்றாங்க. அதை வந்து அவங்க போட்டு உடச்சோன்னு பாரு, என்னை பத்தி நீ ஏன்டா பேசுற, எங்க இதுவை பத்தி நீ ஏன் பேசுற, உனக்கு யார் இது கொடுத்தா, இதுக்கெல்லாம் உனக்கு தெரியாதா, இது தெரியாதான்ற மாதிரி பார்வதி கத்துறாங்க. அவன் பாட்டுன்னு கண்டுக்காத உட்கார் ம் ம் ம்ன்ற மாதிரி ஒரு சில ஆக்ஷன்ஸ் பண்ணா அந்த ஆக்ஷன்ஸ் எனக்கு பிடிக்கல. பட் அதை எஃப்ஜே பண்ணிக்கிட்டே இருந்தான். உட்கார் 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 உட்காருன்னா அதுக்கப்புறம் பார்வதி நான் கமருதீன் உங்ககிட்ட தனியா பேசுறேன், பார்வதிலாம் பேச முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க பார்வதி இரிட்டேட் பண்றான் எஃப்ஜே. இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரே அழுக. யாரான்னு பார்த்தா நம்ம சாண்ட்ரா. நடிப்பு வேணாம், நான் எதுவுமே சொல்ல. உடனே உட்காந்து பாரு என்ன பாரு, உன்னை பத்தி இப்படி பேசிட்டானே, உன்னை பத்தி இப்படி சொல்லிட்டானே, உன்னை பத்தி இப்படி ஆயிட்டேன்னு டங்கொய்யால அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏமா ஒரு நியாயம் தர்மம் வேணாமா நீ அழுறதுல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா நல்லா பண்றீங்க. இதுல ஒரு இந்த இடத்துல ஒரு சிம்பத்தி போட ட்ரை பண்றாங்க. அக்காவோட கேமே இப்போ வர வர சிம்பத்தி அதிகமாயிடுச்சு போல இருக்கு. ஒரு பக்கம் கேப்டன் என்னால முடியலன்னு போய் அழுகுறாங்க, அக்கா இந்த பக்கம் அழுகுறாங்க. என்னடா அது வரிசையா அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு நடுவுல பிக் பாஸ் வந்தாரு. பிக் பாஸையும் மதிக்காம நாங்க அப்படிதான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி சபரி கத்துறான். பிக் பாஸ் வந்தாச்சுன்னா அவரு மதிப்பு கொடுங்கன்னு ரம்யா கத்துறான். இங்க பிக் பாஸ் கூட மதிக்க மாட்டேங்கிறானுங்க. கடுப்பாயிட்டு Bigg Boss Vikram confession room வந்துட்டு கன்ஃபெஷன் ரூம்ல விக்ரம கூப்பிட்டு பேசிட்டு, எப்படி கன்ஃபெஷன் ரூம்ல விக்ரம கூப்பிட்டு பேசிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாரும் ஆக்டிவிட்டி ரூமுக்கு போயிட்டு லெட்டர் படிங்கன்றதை சொல்லிட்டாங்க. அப்ப விக்ரம் கேட்கறா, நகையை வந்து வைக்கலன்னா விட மாட்டாங்க பிக் பாஸ், என்ன சொல்லணும், எல்லாரும் ஆக்டிவிட்டி ரூமுக்கு போங்கன்ட்டு பதில் சொல்லாம விட்டார். ஸோ என்ன பண்ணிட்டான் விக்ரம் போகும்போது என்ன பண்ணிட்டான், பிக் பாஸ் எல்லாரும் ஆக்டிவிட்டி ரூம் வர சொன்னாரு, வந்தா வா, பிக் பாஸ் பேச்சை கேட்டா கேளுங்க, இல்லைன்னா இங்கே இருந்து சாவுங்கடா அப்படின்ற ஒரு டைலாக் விட்டாப்புல. அவன் எப்படி சாவுங்கடான்னு டைலாக் கேட்பான், எனக்கு புரியலையே, எப்படி சாவுங்கடான்னு சொன்னோடனே பார்வதி இந்த டைலாக், இவன் கூட எல்லாம் எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும், இந்த மாதிரி பேசுற ஆட்கள் கூட எப்படி இருக்க முடியும். உடனே எப்படா விக்ரம் வாய விடுவான், அவனை எப்போ போய் பிடிக்கலான்னு வியானா காத்துட்டே இருந்தா போல இருக்கு. நாயின்றாங்க, சீன்றானுங்க, சாவுங்கடான்றாங்க, இதுக்கெல்லாம் எதுக்கு பிக் பாஸ் இங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு 3 பேர் கூட்டணி. யாரு? சாண்ட்ரா, பார்வதி மற்றும் வியானா. இதுல எனக்கு இந்த கேட்டகரியில வியானா கூட விடுங்க, ஆனா சாண்ட்ரா பார்வதி பேச்சாத பேச்சா எனக்கு புரியல. சாவுங்கடான்ற பேச்சு பார்வதி இது வரைக்கும் பேசுனதில்ல, சொன்னதில்லை. அதுலயும் வந்து இவங்க பிரஜன் வந்து பார்வதியே கொல்லணும்னு சொன்னவங்க தான் இவங்க இந்த இது வச்சு. ஆனா இவங்க இந்த சாவுங்கடான்னு சாண்ட்ரா ரியாக்ட் பண்றாங்க பாருங்க, அதுதான் எனக்கு அதிர்ச்சி. அப்படியே பா உலகமகா நடிப்படா சாமி அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அது ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிட்டு ஆக்டிவிட்டி ரூமுக்கு போய் லெட்டர் படிக்கிறாரு. அங்கேயும் திரும்ப சண்டையாகுது. பிக் பாஸ் பேச்சை கேட்டா கேளுங்க, கேட்கலாம் போங்க, 2 வாட்டி பிக் பாஸ் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அங்க லெட்டர் பிடிச்சி இப்போ டாஸ்க் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கொஞ்சம் பெரிய வீடியோவா தான் இருக்கும். பட் நானே ஷார்ட்டா பண்ணி சொன்னேன், அதுல நிறைய விஷயங்கள் என்னென்ன நானே விட்டேன்னு தெரில, அது மன்னிச்சிருங்க. மற்றபடி இதுதான் சினாரியோ, நடந்த சினாரியோ ஆல்மோஸ்ட் உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். அதுல குறிப்பா அரோரா மற்றும் Subiksha வை பாராட்டி ஆகணும். 2 ரவுண்டு த சேவியர் கேர்ள்ஸ் வேற மாதிரி, அதுல குறிப்பா அந்த டீம்ல இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாமே பயங்கரமா வேற மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு பாராட்டுகளை கொடுத்து விட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.